சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் பேச இருப்பது அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் ஏழாவது திருப்பதிகம் திருவெம்பாவையில் இன்றைய தினம் நாம் ஏழாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி பொருளை உங்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர், அன்னே இவையும் சிலவோ பல அமரர், உன்னற்கு அறியான் ஒருவன் இருசீரான். சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய்த்திறப்பாய். சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய்த்திறப்பாய். தென்னா என்ன முன்னம் தீ சேர்மெழுகு ஒப்பாய். தென்னா என்ன முன்னம் தீ சேர்மெழுகு ஒப்பாய். என்னானை என்னரையன் இன் அமுது என்று எல்லோமும், என்னானை என் அரையன் இன்ன அமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ. சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ. வன்னெஞ்ச பேதையர் போல் பாலா கிடத்தியால், வன்னெஞ்ச பேதையர் போல் வாலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பவாய். வன்னெஞ்ச பேதையர் போல் வாலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் ஏழாவது நாள் மார்கழி மாதமாக இந்த பாடலை நாம் சிந்திக்கிறோம். இதுக்கு முன்னாடி இந்த பாடலும் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை விழித்த பெண்கள் வந்து எழுப்புவது போல அமைந்த பாடல் தான். இதுக்கு முன்னாடி நிறைய பெண்கள் எல்லாம் நிறைய விதமாக பெண்களை வர்ணித்து எழுப்புகிறார்கள். முத்தகன்ன வெண்ணகையாய், ஒல்னி திறநகையாய், அப்படியெல்லாம் நிறைய பேர் வைக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் வச்சு அந்த பொண்ணுங்களை ஒன்று ஒன்றையும் அழகாக சிரிப்பவளே தூங்குகிறாயே, முத்து போன்று சிரிப்பவளே தூங்குகிறாயே அப்படின்லாம் அந்த பெண்களை எழுப்புகிறார்கள். மானே அப்படின்னு மானே போன்றவளே அப்படின்னு சொல்லிலாம் எழுப்புறாங்க. இன்றைய தினம் இன்னைக்கு இந்த எழுந்திருக்கிற பெண் வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய பக்தித்தன்மை என்ன, வந்தவர்கள் என்ன சொல்லி எழுப்புகிறார்கள் அப்படிங்கிற அளவில் அமைந்த பாடல் இந்த பாடல். இந்த பாடலை பெண்கள் எல்லாம் வாசல்ல வந்து தூங்கிட்டு இருக்க பெண்ணை சொல்லி கூப்பிடுறாங்க. எப்படி? அன்னே இவையும் சிலவோ. எப்படி சொல்லுவோம்ல, சும்மா சாதாரணமா தாயே கொஞ்சம் சும்மா இருக்கியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பெண்ணை அண்ணே அப்படிங்கிறாங்க. தாயே வந்து ஒரு நகைச்சுவையாக தூங்கி கொண்டிருந்த பெண்ணை சொல்கிறார்கள், தாயே இவையும் சிலவோ, என்ன இதுவும் இதுவும் உன்னுடைய குணங்களில் ஒன்றா அப்படின்னு சொல்லி பல அமரர்கள் உன்னற்கு அரியவன், அமரர்கள் அமரர்களாலும் சிவபெருமானுடைய அருளை உன்னற்கு அரியவர்கள், பெற முடியாதவர்கள். ஒருவன் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் போற்றி. ஒருவன் இரும் சீரான், இரும்னா அதிகமாக அப்படிங்கிற மாதிரி, சீரான் அப்படின்னா புகழ் உடையவன். அப்படி அமரர்களால அருளை உன்னற்கு அரியவன் ஒருவன், பெரும் புகழ்ச்சியை உடையவன். அவனுடைய சின்னங்கள் கேட்ப, அவனுடைய சின்னமான அந்த சங்கொலி, இந்த ஒலிகள் எல்லாம் கோயிலில் காலையில ஊதும் பொழுது கேட்டாலே சிவன் என்றே வாய் திறப்பாய். எப்படின்னா சிவசிவா சிவசிவா அப்படின்னு அந்த சின்னங்கள் ஒலிக்கிறது இல்லையா, சிவனுக்கு அந்த சங்கு வாத்தியம், அப்புறம் நம்ம அந்த தாளம், இந்த மாதிரி சிவனுடைய அந்த வாத்தியங்கள் எல்லாம் சிவ சின்னங்கள் எல்லாம் சத்தம் கேட்ட உடனே சிவசிவா சிவசிவா அப்படின்ட்டு வாய் திறப்பாய். நீ சொல்லுவியே எப்ப பார்த்தாலும். தென்னாருடைய சிவனே என்று சொல் சொல்லுவதற்கு முன்பாக தென்னா அப்படின்னு நாங்க சொல்றோமா, சொல்றப்பவே நீ வந்து தீயிலிட்ட மெழுகு போல அப்படி உருகுவிய.
என்னாச்சு இன்னைக்கு இன்னைக்கு தூங்குறியே நீ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சொல்றாங்க அந்த பெண்கள். அப்படிப்பட்ட நீ, நாங்கள் எல்லாம் என்ன பண்ணி கொண்டு வருகிறோம்? என்னானை என் அரையன் இன் அமுது அப்படின்னு சிவபெருமானை நாங்கள்லாம் ஆளுக்கு ஒருத்தவங்களா, என்ன ஆணைன்னா எனக்கு உற்ற நல்ல துணைவன், என் அரையன் அப்படின்னா எனக்கு வந்து நல்ல அரசன், இன் அமுது எனக்கு தித்திய தித்திய அதாவது இனிமையானவன், ரொம்ப இன்னமுது மிக மிக இனிமையானவன். அப்படி நாங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். சொன்னோம் கேள், வெவ்வேறாய் நாங்கள்லாம் ஆளுக்கூறாக சிவபெருமானுடைய புகழ்ச்சியை நாங்கள் ஒருவர் ஒருவராக பேசிக்கொண்டு வருகிறோம். சொன்னோம் கேள் வெவ்வாறாய் இன்னும் துயிலுதியோ, இதெல்லாம் உன்னுடைய காதில் கேட்கவில்லையாடி, இப்படி தூங்குகிறாயே என்ன, அதாவது இன்னும் துயிலுதியோ, நீ இன்னுமா தூங்குற, உனக்கு இன்னுமா விடியல அப்படின்னு வெளியில இருக்கிற பெண்கள் எல்லாம் இந்த உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை பார்த்து கேட்கிறார்கள். அடியே, உன் நெஞ்சு என்ன வன் நெஞ்சா, இரும்பு நெஞ்சம் படைத்தவளா, பேதை போல் தூங்குகிறாயே, வாலா கிடத்தியால், இப்படி இப்படி நீ வந்து உறக்கத்திலே கிடக்கிறிய, என்ன உனக்கு இவ்வளவு தூக்கம், இந்த தூக்கத்துல உனக்கு என்ன அவ்வளவு ஒரு பெருந்தன்மை, என்ன ஒரு சிறப்பு இருக்கு இந்த தூக்கத்துல? தூங்கணும்னா நமக்கு தானே கெடுதல் தானே தூங்குறது. என்ன துயிலின் பரிசு, என்னடி இது ஒரு தூக்கம், இந்த தூக்கத்துல என்ன பெரிய சிறப்பு இருக்கு, ஒன்றும் கிடையாது, ஏன் அப்படி தூங்குற அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்கள்லாம் நாங்க இவ்வளவு தூரம் சொல்லி வெவ்வேற நாங்கள்லாம் பாடிட்டு வரோம், இன்னும் துயிலுதியோ, அடியே உனக்கு மட்டும் இன்னும் விடியலையா அப்படிங்கிற மாதிரி இன்னுமா நீ தூங்குற, வன்னெஞ்ச பேதையர் போல் வாலா கிடத்தியல், இரும்பு நெஞ்சை உடைவர் போல் அப்படி கிடக்கிறாய தூக்கத்திலேயே, இந்த தூக்கத்துல அப்படி என்னதான் உனக்கு இருக்கு, என்னதான் அந்த தூக்கத்துல சிறப்பு, என்னடி உன்னுடைய பரிசு? அந்த பரிசுன்னா இகழ்வது போல, என்ன என்னடி உனக்கு இந்த தூக்கத்துல கிடைக்க போகுது பெரிய பரிசு, ஒரு இகழ்ச்சி சொல், என்னடி கிடைக்க போகுது உனக்கு தூக்கத்துல பெரிய பரிசு அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல்ல துயிலேலோர் பரிசு ஏலோர் எம்பாவாய் அப்படிங்கிறார். அழகாக இந்த பாடலை பெண்கள் எல்லாம் சேர்ந்து இந்த உறங்குகின்ற பெண்ணை என்னவெல்லாம் சொல்லி எழுப்புகிறார்கள். அப்ப மாணிக்க வாசக பெருமானாருடைய அந்த உள்ள கருத்து எப்படி இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் இங்கே உணர வேண்டும். கோயிலுக்கு போகும்போது நம்ம எங்கேயாவது போறோம், சங்கு ஊதுற சத்தம் கேட்டதுன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஆமா வெளியே கிளம்பும் போதே சங்கு ஊதுறாங்க அமங்கலம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சிவபெருமானை உணர்பவர்களுக்கு, சிவன் அடியார்களுக்கு, சிவனை பற்றி தெரிந்தவர்கள் சங்கு சத்தம் நமக்கு வந்து நன்மையை தரும். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பா. இந்த சத்தத்தெல்லாம் நம்ம கேட்கும்போது சங்கு ஊதுற சத்தம் கேட்டதுன்னா சிவசிவா நமச்சிவாயா அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லணும். அதை தான் இங்கே வந்து மாணிக்க வாசகர் நமக்கு வந்து அழகாக இங்கே சொல்கிறார். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிறது போல தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கும்போது தென்னா அப்படிங்கும்போது ஆகா நம்மளுடைய சிவபெருமானத்தான் இவங்க சொல்ற போறாங்க அப்படின்னு நம்மெல்லாம் அந்த மனதை இந்த மனதை வந்து அந்த சிவன் மேல அப்படியே தீசேர் மெழுகு ஒப்பாய் அப்படின்னு சொல்றாரு. நீங்க தூங்கிக்கிட்டே கிடந்தீங்கன்னா தூக்கத்துல உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. அதனால காலம் கடத்தாமல் உன்னற்கு அரியவன் ஒருவன் இருசீரான், அப்படிப்பட்ட சிவபெருமான் என்னானை என்னரையன் இன்ன அமுது போன்றவன். இப்படிப்பட்ட சிவபெருமானை நாம் எல்லாம் தினந்தோறும் காலையிலே எழுந்து மார்கழி மாதத்தில் நீராடி வீட்டில் விளக்கேற்றி சிவபெருமானை வழிபடுவோம் என்று சொல்லி இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.